கடகராசினியர்களுக்கு வணக்கம். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் புதனால் மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தகரமும் தங்கமாகும். இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது புதன் பகவான் பெயர்ச்சியாவதை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியால என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. அதே போல மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனியும் ராகுவும் மீனத்தில் சுக்கிரனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் என்ற வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த தருணங்கள்ல குரு பகவானும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் அனுகூலமற்ற நிலைக்கு மாறுகிறாரு. ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என தோன்றினாலும் உடனடியாக மருத்துவரை அணுக அவரது ஆலோசனையை பெறுவது மிகவும் அவசியம். கூடுமான வரையில் வெயிலில் அலைவதையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்த்தல் வேண்டுங்க. திருமண முயற்சிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. ஏனெனில் அவசர முடிவுகளினால் தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. வெளியூர் பயணங்களின் போது பொருட்களையும் அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியங்க. அதே போல் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதத்தை வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டில் குரு இருந்தாலும் சுக ராசியை குரு பார்க்கிறாருங்க. சுகராசிக்கு உரிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே கடகராசினியர்கள் பலருக்கு வீடு வாங்கும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மனை வாங்கி இருந்தால் வீடு கட்டும் யோகம் உண்டுங்க. அதே போல் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த திட்டங்கள், முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்னில் சூரியன் புதனோடு இணைந்திருப்பதும் லாபஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் அஷ்டம சனியோடு இணைந்த ராகுவினுடைய தாக்கத்தை குறைக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுங்க. சந்தை தந்தை வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் இக்காலகட்டங்கள்ல ஏற்பட இருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல தகரமும் தங்கமாகும் என்ற வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால அன்றாட பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். சக ஊழியர்களுடன் அலுவலக பிரச்சனைகளை விவாதிக்காமல் இருப்பது நல்லது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசி அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணத்தை இழந்துவிட வேண்டாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்டங்கள்ல ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. முன்கூட்டியே சந்தை நிலவரத்தை விசாரித்து அறிந்து உங்களுடைய சரக்குகளுடைய விற்பனை விலையை நிர்ணயித்துக் கொள்ளுங்க. கவனத்தை கவனத்தோடு விலை நிர்ணயம் செய்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. சக கூட்டாளிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று முடிவு செய்யாமல் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதன் காரணமாக வருமானமும் பாதிக்கப்படுங்க. கையில் உள்ளதை வைத்து செலவுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது. அதனால் அதிக கவனம், அதிக சிக்கனம் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மேலிட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. கட்சி தொண்டர்களுடன் பழகுவதிலும் அளவோடு இருப்பது நல்லது. கிரக நிலைகளின்படி வீண் பழி ஏற்பட்டு உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. எத்தகைய தருணங்கள்ல நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் நமக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. படிப்பில் ஆர்வம் குறையுங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வும் மேலிட இருக்கு. பிற மாணவர்களுடன் அளவுக்கு மீறி நெருங்கி பழக வேண்டாங்க. சகவாச தோஷம் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதும் ஓரளவு அனுகூலமாக இருக்குதுங்க. வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்கும். அதிக வெயிலினால் உடலில் சோர்வு ஏற்படுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் சற்று அதிகரிக்கும். இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு கவலை அளிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதால் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. கடகராசனையர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.